நமது ஞானகுரு அவர்கள் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரை பற்றி எத்தனையோ உபதேசங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அவருடைய நோக்கம் என்ன? அவர் பல உடல்களிலே தாவி தாவி வந்து எத்தனை நிலைகள் இந்த பூமிக்குள் செயல்பட்ட அவருடைய முக்கியமான நோக்கம் என்ன என்பதை பற்றியெல்லாம் உணர்த்தியுள்ளார்கள். அது பற்றி ஒரு விளக்க உரையைத்தான் இதிலே கொடுக்கின்றார்கள். இந்த பூமியின் ஈர்ப்பிற்குள் சுழன்று கொண்டிருக்கும் ஒவ்வொரு உயிரான்மாவும் அவை அனைத்துமே விண் செல்ல வேண்டும், விண் செலுத்தப்பட வேண்டும் என்ற ஆசை கொண்டவர்தான் நமது குருநாதர் ஈஸ்வரபட்டர். ஆனால் அவருடைய உயிரான்மா இதற்கு முன் எத்தனையோ கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடியே விண் சென்றது. அவரிடமிருந்து வெளிப்பட்ட உணர்வலைகள், ஒளிக்கற்றைகள் இங்கே பூமிக்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் சந்தர்ப்பவசத்தால் அவர்கள் உணர்வுக்குள் படப்பட்டு அது மெய் ஒளியாக வளர்ந்து அதுதான் இன்றும் எல்லோருக்கும் அந்த பாதையாக, விண் செல்லும் பாதையாக பரப்பி கொண்டுள்ளது. அவர் எத்தனையோ பல பாகங்களில் இந்த பிரபஞ்சத்திலே அவருடைய உணர்வலைகள் பரவினாலும் இந்த பூமிக்குள்ளும் அந்த மெய் உணர்வுகள் அது எவ்வாறு பரவி கொண்டிருக்கின்றது என்பதையும், அந்த சப்தரிஷி மண்டலம், துருவ நட்சத்திர உணர்வு எவ்வாறு இங்கே பரவி கொண்டிருக்கிறது என்பதையும் குரு உணர்த்தினார். காரணம், அவர் பல கோடி ஆண்டுகளுக்கு முன் அவர் விண் சென்றிருந்தாலும் அந்தந்த காலத்தில் அவரிடமிருந்து வந்த ஒளியான அணு மற்ற மனிதனுடைய ஈர்ப்புக்குள் சிக்கப்பட்டு அவர்கள் மூலம்தான் உணர்த்தி வந்தார். இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பல உடல்களிலே அவருடைய ஒளியான அணுதான் புகப்பட்டு அதன் மூலமாக செயல்பட்டார். அவர் ஈஸ்வரப்பட்டர் என்ற நாமத்தில் இங்கே கர்நாடகாவில் ஈஸ்வர மங்கலத்திலே பிறந்து அந்த உடலின் ரூபத்திலும் தற்சயமயம் இப்பொழுது சமீப காலத்தில் பேருண்மைகளை வெளிப்படுத்தியதும் ஈஸ்வர் பட்டர் என்ற நாமத்திலே செயல்பட்ட நிலையில்தான். அதற்கு முன் அபிராமி பட்டராக வந்தார். இப்படி எத்தனை உடல்கள் தாவி வந்தவர் தான். அவர் உடலை விட்டு சென்ற இந்த உயிரான்மாக்கள் பூமியின் ஈர்ப்புக்குள் இருப்பவரை அது எவ்வாறு விண் செலுத்த வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு சரீரத்திலும் அந்த மார்க்கங்களை அவர் உணர்த்தி சென்றார். தாய் தந்தையர் அவருடைய எண்ணத்தினால்தான் நாம் கருவாகி இந்த மனிதனாக உருவாகி ஆளாகி நாம் வளர்ந்திருக்கின்றோம். ஆனால் அந்த ஆன்மாக்களை, நம்முடைய தாய் தந்தையர் முன்னோருடைய ஆன்மாக்களை எப்படி விண் செலுத்த வேண்டும் என்ற அந்த மார்க்கத்தையும் குருநாதர் காட்டுகின்றார். தாய் தந்தையரை நாம் எண்ணி எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்தோடு இணைந்து அங்கே உடல் பெறும் உணர்வு அவர்கள் கரையப்பட்டு அழியா ஒளி சரீரம் பெற்று பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்று நாம் அனைவரும் சேர்ந்து அந்த ஆன்மாக்களை உந்தி விண்ணுக்கு செலுத்த வேண்டும். அவர்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்த பின் அங்கிருந்து வெளிப்படும் பேரருள் பேரொளி உணர்வுகளை அதை அவர்களுக்கு நாம் மீண்டும் மீண்டும் உணவாக கொடுத்து அந்த உணர்வின் சத்து, அதாவது சப்தரிஷி மண்டல சத்து கொண்டு உடலை விட்டு பிரிந்து சென்ற முன்னோர்களை ஆன்மாக்களை அங்கே நாம் ஒளியின் சரீரமாக வளர்க்க செய்ய வேண்டும். உந்தி செலுத்தி அங்கே சேர்த்து விட்டால் நம் கடமை முடிந்தது என்பதல்ல. அந்த ஆன்மாக்களுக்கு மீண்டும் மீண்டும் அந்த சப்தரிஷி மண்டல உணர்வை உணவாக கொடுத்து அவர்களை ஒளியின் சரீரமாக அங்கே வளர்த்து கொண்டே வர வேண்டும். அப்படி நாம் வளர்க்க செய்தோம் என்றால்தான் நம்முடைய நினைவின் ஆற்றலும் விண்ணை நோக்கி செல்லும் என்பதையெல்லாம் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் எமக்கு தெளிவாக உணர்த்தினார் என்று குரு உணர்த்துகின்றார். அதாவது முன்னோர்களை நாம் மின் செலுத்தினோம் என்றால் நாமும் மின் செல்ல முடியும். இனம் இனத்தை வளர்க்கும், இதுதான் தத்துவமே. அதே சமயத்தில் ஈஸ்வரப்பட்டுடைய ஆன்மா, அதாவது ஈஸ்வர மங்கலத்திலே பிறந்து அந்த உடலுக்குள் செயல்பட்ட அவருடைய ஆன்மா 1971வது வருடம் மார்கழி மாதம் வைகுண்ட ஏகாதசி அன்றுதான் விண் சென்றது. சப்தரிஷி மண்டலங்களுடன் இணைந்தது. சப்த ரிஷிகளாக ஆவதற்கு முன் ஒவ்வொருவரும் இங்கே பூமியிலே வாழ்ந்த காலத்தில் சக்தி வாய்ந்த உணர்வை பெற்ற பின் அது எவ்வாறு ஆற்றல்கள் அதை பெற்றார்கள், அதே சமயத்தில் இங்கிருந்து விண் சென்று சப்தரிஷி மண்டலங்களாக எப்படி இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், வாழச் செய்து கொண்டுள்ளார்கள் என்ற பேருண்மைகளை எல்லாம் விண் சென்ற பின் முதல் நிலையாக ஈஸ்வரப்பட்டர் இந்த பேருண்மைகளை எமக்கு வழிகாட்டினார் என்று ஞானகுருவிலே சுட்டி காட்டுகின்றார். அது குருநாதர் ஈஸ்வரப்பற்று எமக்கு எப்படி அதை காட்டினாரோ அவர் காட்டிய அதே வழி கொண்டுதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலையிலையும் இந்த உபதேசத்தின் வாயிலாக உங்களுக்கு இதை ஊட்டிக்கொண்டே இருக்கின்றோம். ஆக உடலை விட்டு பிரிந்து சென்ற உயிரான்மாக்களை நாம் ஒன்று சேர்ந்து கூட்டமைப்பாக விண் செலுத்த வேண்டும். அவர்களை விண் செலுத்தி நாமும் விண் செல்ல வேண்டும். இந்த ஆசையை எமக்கு ஊட்டியதே அந்த மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவருடைய உணர்வின் இயக்கம்தான் என்று ஞானகுரு இங்கே உணர்த்துகின்றார்கள். அது அவருடைய ஆசை நாம் அனைவரும் விண் செல்ல வேண்டும் என்பதே. அது ஞானகுரும் அதைத்தான் இங்கே நமக்கு போதித்து அவர் எப்படி விண் சென்ற பின் முதல் நிலையாக குரு எனக்கு இதை உணர்த்தி அந்த ஆசையை ஊட்டினாரோ அதே ஆசையைத்தான் நாமும் இந்த பூமியின் ஈர்ப்பிலிருந்து விடுபட்டு விண் செல்ல வேண்டும், பிறவியில்லா நிலை அடைய வேண்டும் என்று இந்த உபதேசத்தின் வாயிலாக மாமகரிஷி ஈஸ்வர குருவுடைய ஆசையை, அவருடைய கனவை நாம் அனைவரும் விண் செல்ல வேண்டும் என்ற நிலையை இதில் நமக்கு அருள் பாதையாக விண் செல்லும் மார்க்கமாக, உடலை விட்டு பிரிந்தவர்களை விண் செலுத்தும் மார்க்கமாக நமது ஞானகுரு அவர்கள் நமக்கு அந்த ஆசையை ஊட்டுகின்றார்கள்.